Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ராகி மாவு களியும் வேர்க்கடலை வெங்காய சட்னி செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராகி களி செய்கிறதுக்காக ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கோம். அதை கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணியில் இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி கழுவிட்டோம். தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் ஒன்றரை லிட்டரு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இன்றைக்கி அரை கிலோ ராகி மாவு வச்சு தான் களி செய்ய போகிறோம். அரை கிலோ ராகி மாவுக்கு ஒன்றரை லிட்டரு தண்ணி ஊற்றினா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ மூடி திறந்து பார்த்துக்கலாம். தண்ணி பாருங்கள், நமக்கு நல்லா சூப்பராக கொதிக்குது. இப்போ பச்சரிசி பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ கொதிக்கிற தண்ணியில் இந்த அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மூடி திறந்து பார்த்துக்கலாம். அரிசி இப்போ நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துருச்சு. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு இன்னும் அரிசி கொஞ்சம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரை கிலோ ராகி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சாதம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரை கிலோ ராகி மாவை இது கூட சேர்த்துக்கலாம். ராகி மாவை சேர்க்குறதுக்கு முன்னாடி அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அப்படியே கட்டி கட்டியாக பிடிக்காமல் இருக்கும். சிம்மில் வச்சுட்டு நம்ம சேர்த்து கலரி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். தண்ணி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. ராகி மாவு சேர்த்து ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்ல. நமக்கு கெட்டி பதம் வந்தால் போதும், நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், நமக்கு வெந்து நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ சூடாறுனா தான் நம்ம உருண்டை பிடிக்க முடியும். அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஓரமாக வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். களி நமக்கு சூடு ஆறின்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வேர்க்கடலை வெங்காய சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம வேர்க்கடலை வெங்காய சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நூறு கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கோம்.
ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அடுப்பத்தை வச்சு நம்ம சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம கடாய் நல்லா சூடாயிடுச்சு. நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு காஞ்ச மிளகாய் நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இது கூடவே புளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நமக்கு வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். அப்போ தான் சட்னி நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்ச வேர்க்கடலையை இது கூட சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேர்க்கடலை சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது ஆறுறதுக்காக ஒரு தட்டில் கொட்டிட்டு அப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு சூடு நல்லா ஆறிடுச்சு. இந்த டைமில் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். நம்ம வெங்காயத்தை வதக்கும் போது உப்பு சேர்க்கலை, அதனால் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த சட்னிக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ சட்னியில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். கெட்டியாக வேணுன்னா நம்ம கெட்டியாக சாப்பிடலாம். இல்லை நமக்கு தண்ணியாக வேணுன்னா நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ சூடான கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை சட்னி கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம சட்னி செஞ்சாச்சு. களி நமக்கு சூடு ஆறிடுச்சு. இப்போ களியை உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். களி வந்து நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் அள்ளி போட்டு கையால் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், களி உருண்டை நமக்கு சூப்பராக வந்துருச்சு. இதே போல் எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், நாம் செஞ்ச ராகி களியும் வேர்க்கடலை வெங்காய சட்னியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ராகி களி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுலேயும் இந்த வெயிலுக்கு வந்து இது சூட்டை தணிக்கக்கூடியது. இதை களியாகவும் சாப்பிடலாம், இல்லை கூழாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.